ஒரு ஊரு, அந்த ஊருக்குன்னு ஒரு கிராமத்து அதிகாரி, அவருக்கேத்த ஒரு தலையாரி, சாடிக்கேத்த மூடி, அதிகாரிக்கு ஏத்த தலையாரி. ஒரு நாள் தலையாரிய கூப்பிட்டு சொன்னாரு அதிகாரி, காதுல குசுகுசுத்தாரு, ரகசியமா வேலை ஏவனாரு. என்னோட பிள்ளைக்கு பச்சரிசினா உசுரு, நம்ம கிராமத்து பொது நிலத்துக்கு போ, யாரும் பார்க்காத நேரத்துல கதிரை பறிச்சு பச்சரிசி ஆக்கி ரெண்டு படி கொண்டு போய் கொடு, புள்ள ஆசைப்படுறான் பாவத்தை, போய் போய் ஆக வேண்டியதை பாரு, காதும் காதும் வச்சது மாதிரி செஞ்சிரு சொல்லிட்டாருல்ல அதிகாரி. உடனே தலையில உருமா கட்டிக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு தலையாரி. காதும் காதும் வச்சது மாதிரி கிராம பொது நிலத்துல ரகசியமா ரெண்டு படி இல்ல அஞ்சு படி நெல்ல பறிச்சாரு. ரெண்டு படியை மட்டும் அதிகாரி வீட்டு பிள்ளைக்கு கொடுத்து புட்டு மீதி நாலு படியை அப்படியே அமுக்கி விட்டாரு, தன்னுடைய பிள்ளைகிட்ட கொடுத்து விட்டாரு. இப்படியே ஒரு மாசம் போச்சு. ஒரு மாசமா இப்படியே நடந்துச்சு. ஒரு நாள் ஊரை சுத்தி பாக்கிறதுக்கு கிராமத்து அதிகாரி அப்படியே வந்தாரு. கிராமத்து பொது நெல்லு நிலத்துல பத்து பதினஞ்சு இடத்துல நிறைய கதிர்கள் மொட்டை மொட்டையா கிடந்துச்சு, களவு போய் கிடந்துச்சு. பார்த்த இவருக்கு கோபம் அதிகமாயிருச்சு. கேட்டாரு, என்னது தலையாரி, நிறைய நெல்லு களவு போய் கிடக்க, என்ன காரணம்? உடனே தலையாரி அந்த அதிகாரியோட காதுல ரகசியமா குசு குசுத்தாராம், எல்லாம் நீங்க உங்க பிள்ளைக்காக போட்ட ஏவல் தான் காரணம் முதலாளி. உடனே கிராமத்து அதிகாரி கப்பு சுப்புன்னு ஆயிட்டாராம். சட்டத்தை மீறுபவன் சட்டாம்பிள்ளையாக முடியாது. உடந்தையான ஊழலை ஒழிக்க உடந்தையானவனாலும் முடியாது. ஒருவன் கத்தி கத்தி பேசுகிறான் என்றால் கணிசமாக ஊழல் செய்கிறான் என்று அர்த்தம். நன்றியுள்ள நாய்களின் பலவீனமே ஊழல் பெருச்சாளிகளின் பலம். இப்படி ஒரு கடிதம். வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம், அதற்கு நான் மட்டுமே விதிவிலக்கு. இப்படிக்கு லஞ்சம். இது ஒரு கடவுள் டக்கல் கவிதை. சாமியிடம் வேண்டிக் கொண்டு கட்டுக்கட்டாக காணிக்கை உண்டியலில் போட்டது உலகின் முதல் லஞ்சம். அதையும் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றாமல் போனதுதான் உலகின் முதல் ஊழல்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசிட்டு